வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஜெயா ராஜசேகரன். தலைப்புச் செய்திகள். பூட்டானில் நடைபெறும் உலகளாவிய அமைதி பிரார்த்தனை விழாவின் காலச்சக்கர தீட்சை வழங்கும் நிகழ்வு தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான பாராசூட் பரிசோதனை வெற்றி. ராணுவ விமானத்திலிருந்து பாராசூட் தரையிறங்கிய காட்சி வெளியீடு. கனடாவில் ஜி ஏழு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டம். தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து பேசினார் அமைச்சர் ஜெய்சங்கர். இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல் வெளியானதன் எதிரொலி. இந்திய பங்குச் சந்தைகளில் ஏற்றம். தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டம் வரும் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முழு நேர டிஜிபி இல்லாத காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு எப்படி பயம் வரும்? தமிழ்நாட்டில் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக கூறி அதிமுக விமர்சனம். தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை வழங்கியுள்ளது. மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சு.
இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் தொண்ணூத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்திருக்கிறது பாரத பிரதமர் narendramodi அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்தது. சவரன் தொன்னூற்றி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை.
ஜமைக்காவில் மெலிசா சூறாவளிக்கு பலியானோர் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்வு. மேலும் பதினைந்து பேரை காணவில்லை என தகவல். கோவாவில் நடைபெற்று வரும் உலகக்கோப்பை செஸ் போட்டி நான்காவது சுற்றுக்கு ஐந்து இந்திய வீரர்கள் முன்னேற்றம். விரிவான செய்திகள். பூட்டான் தலைநகர் திம்புவில் பிரதமர் narendramodi அந்நாட்டின் நான்காவது மன்னரான ஜிக்மே சிங்கே வாங்சுக்கை சந்தித்து பேசினார். சந்திப்பை தொடர்ந்து பிரதமர் காலச்சக்ரா விழாவில் கலந்து கொண்டார். உலகளாவிய அமைதி பிரார்த்தனை விழா நவம்பர் நான்கு முதல் பதினேழாம் தேதி வரை பூட்டானில் நடைபெறுகிறது. இதில் காலச்சக்ரா தீட்சை வழங்கும் முக்கிய நிகழ்வு இன்று தொடங்கியது. இதில் பூட்டான் மன்னர் ஜிக்மே கேசர் நம்கேல் வாங்சுக் மற்றும் முன்னாள் மன்னர் ஜிக்மே சிங்கே வாங்சுக் முன்னிலையில் பிரதமர் narendramodi இந்த விழாவை தொடங்கி வைத்தார். நிகழ்வு நடைபெற்ற சடங்கு மைதானத்தில் பிரதமர் பூட்டான் அரச குடும்பத்தினருடன் உரையாடினார். தொடர்ந்து காலச்சக்ரா விழாவிற்கான பதாகையை மன்னர் ஜிக்மே கேசர் வாங்சுக்குடன் இணைந்து பிரதமர் திறந்து வைத்தார். அப்போது பூட்டான் மன்னரின் குருவான ஜே கென்போவையும் பிரதமர் மோடி சந்தித்தார். அவரது புனிதர் ஜே கென்போவை சந்தித்தார். விழாவை தொடர்ந்து பிரதமர் இந்தியா புறப்பட்டார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் ஒட்டுமொத்தமாக அறுபத்து ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளது. எழுபத்து நான்கு ஆண்டு கால வரலாற்றில் அதிகபட்ச வாக்குப்பதிவு என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகார் சட்டமன்ற தேர்தலின் இரண்டாம் மற்றும் இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு அமைதியாக முடிந்தது. நேற்று இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்றி இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. அதிகபட்சமாக கட்டிஹார் மாவட்டத்தில் எழுபத்து ஒன்பது புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் சதவீதமும், அதைத் தொடர்ந்து கிஷன்கஞ்சில் எழுபத்து எட்டு புள்ளி ஒன்று ஆறு சதவீதமும், பூர்ணியாவில் எழுபத்து ஆறு புள்ளி நான்கு ஐந்து சதவீதமும், சுபாலில் எழுபத்து இரண்டு புள்ளி எட்டு இரண்டு சதவீதமும், பூர்வி சம்பாரனில் எழுபத்து ஒன்று புள்ளி ஐந்து ஏழு சதவீதமும், பங்காவில் எழுபது புள்ளி ஏழு ஐந்து சதவீதமும் வாக்குகள் பதிவாகின. இரண்டு கட்ட தேர்தலையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக அறுபத்து ஆறு புள்ளி ஒன்பது ஒன்று சதவிகித வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது எழுபத்து நான்கு ஆண்டு கால வரலாற்றில் அதிகபட்ச வாக்குப்பதிவு என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் வாக்கு எண்ணிக்கை வரும் நவம்பர் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெறும். போட்ஸ்வானா சென்றடைந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கோலா பயணத்தை முடித்த பின்னர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று மாலை போட்ஸ்வானா தலைநகர் சென்றடைந்தார். போட்ஸ்வானா அதிபர் விமான நிலையத்தில் அவரை வரவேற்றார். மேலும் இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க குடியரசுத் தலைவருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. ராணுவ அணிவகுப்பையும் திரௌபதி முர்மு ஏற்றுக்கொண்டார்.
இதனைத் தொடர்ந்து இன்று காபோரோனில் போட்ஸ்வானா அதிபர் டுமா போகோவுடன் நடத்தவுள்ள பேச்சுவார்த்தைகளில் வர்த்தகம் மற்றும் முதலீடுகள், தொழில்நுட்பம், எரிசக்தி, விவசாயம், சுகாதாரம், மருந்துகள், பாதுகாப்பு மற்றும் மக்களிடையேயான உறவுகள் போன்ற துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான புதிய வழிகள் குறித்து அவர்கள் விவாதித்து ஆராய்வார்கள். இரண்டு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இந்திய தலைவர் ஒருவர் மேற்கொண்ட முதல் அரசு பயணம் இதுவாகும். நடப்பு ஆண்டுக்கான யு பி எஸ் சி முதன்மை தேர்வு முடிவுகள் இணையத்தில் இன்று வெளியிடப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற யு பி எஸ் சி தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதம் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. இந்த தேர்வில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் நூற்று ஐம்பத்தி ஐந்து பேர் யு பி எஸ் சி பிரதான தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கனடாவில் ஜி ஏழு வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூட்டத்தின் போது தென்னாப்பிரிக்கா, மெக்சிகோ வெளியுறவு அமைச்சர்களை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். அப்போது இந்த நிகழ்வை நடத்தியதற்காக கனடாவின் வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்துக்கு ஜெய்சங்கர் பாராட்டு தெரிவித்தார். மெக்சிகோவின் வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜுவான் ரமோன் டீலா ஃபியூன்டவை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் வணிகம், வர்த்தகம், சுகாதாரம் மற்றும் மருந்துகள், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றில் இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது குறித்து விவாதித்தார். பிரான்ஸ் வெளியுறவு அமைச்சர் ஜீன் நோயல் பரோட்டுடனான ஜெய்சங்கரின் சந்திப்பின் போது இரு தலைவர்களும் தங்கள் நாடுகளிடையேயான ஒத்துழைப்பு குறித்து ஆய்வு செய்தனர். இங்கிலாந்து வெளியுறவு அமைச்சர் எவெட் கூப்பரை சந்தித்த அமைச்சர் ஜெய்சங்கர் முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை மேலும் ஆழப்படுத்துவதற்கான இந்தியா இங்கிலாந்து தொலைநோக்கு இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தை மீண்டும் உறுதிப்படுத்தினார். இந்த நிகழ்வின் போது பிரேசில் வெளியுறவு அமைச்சர் மௌரோ வியேரா, ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் ஜோகன் வாடெஃபுல் மற்றும் தென்னாப்பிரிக்க வெளியுறவு அமைச்சர் ரொனால்ட் லமோலா ஆகியோரையும் அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். உலக நிமோனியா தினத்தன்று ஒவ்வொரு குழந்தையையும் நிமோனியாவிலிருந்து பாதுகாப்பதற்கான மத்திய அரசின் உறுதிப்பாட்டை மத்திய சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் ஜெகத் பிரகாஷ் நட்டா இன்று மீண்டும் உறுதிப்படுத்தினார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் வலுவான சுகாதார அமைப்புகள் மற்றும் சமூக விழிப்புணர்வு மூலம் குழந்தை பருவ நிமோனியாவை குறைப்பதற்கான முயற்சியை அரசு தொடங்கியுள்ளதாக நட்டா தெரிவித்தார். நடப்பு ஆண்டுக்கான யு பி எஸ் சி முதன்மை தேர்வு முடிவுகள் இணையத்தில் இன்று வெளியிடப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற யு பி எஸ் சி தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதம் பதிமூன்று புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளது.
இந்த தேர்வில் தமிழ்நாட்டில் இருந்து தேர்வு எழுதியவர்களில் நூற்று ஐம்பத்து ஐந்து பேர் யூபிஎஸ்சி பிரதான தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு நூற்று முப்பத்தி ஆறு பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே யூபிஎஸ்சி தேர்வு முடிவுகளை W W W dot U P S C dot G O V dot in என்ற இணையதள முகவரியில் பார்த்துக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லியில் நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பனிரெண்டாக அதிகரித்துள்ளது. நேற்று முன்தினம் இரவு ஏழு மணியளவில் தில்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையம் அருகே நிகழ்ந்த இந்த சம்பவத்தில் பலர் காயமடைந்துள்ளனர். இதனிடையே பாதுகாப்பு சூழல் குறித்து உயர் அதிகாரிகளிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் புதுதில்லியில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தலைநகர் தில்லியில் உள்ள பாதுகாப்பு சூழல் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. இதனிடையே உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாயும், நிரந்தரமாக உடல் ஊனமடைந்தவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்று தில்லி அரசு அறிவித்துள்ளது. காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான பாராசூட் பரிசோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் கனவு திட்டமான மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி G S L V Mark three rocket மூலம் மூன்று இந்திய விண்வெளி வீரர்களை பூமியில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு திரும்ப அழைத்து வருவதுதான் நோக்கமாகும். இதற்கு முன்பாக மூன்று ஆள் இல்லாத ராக்கெட்டை விண்ணில் செலுத்தி சோதனை நடத்தப்பட உள்ளது. இதற்காக இஸ்ரோ விஞ்ஞானிகள் பல்வேறு கட்ட சோதனைகளை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக விண்வெளிக்கு சென்று திரும்பும் விண்வெளி வீரர்களை பத்திரமாக கடலில் தரையிறக்குவதற்கு பயன்படுத்தப்படும் பாராசூட் சோதனைகளை கடல் பகுதி மற்றும் நிலப்பரப்புகளிலும் இஸ்ரோ விஞ்ஞானிகள் செய்து வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ககன்யான் பணிக்கான முக்கிய ஒருங்கிணைந்த பிரதான பாராசூட் ஏர்டிராப் சோதனை நேற்று வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்தியா அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இந்திய பங்கு சந்தைகள் ஏற்றத்தில் வர்த்தகத்தை தொடங்கியுள்ளன. இன்றைய தொடக்க வர்த்தகத்தில் சென்செக்ஸ் நானூற்று தொன்னூற்று ஆறு புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து நான்காயிரத்து முன்னூற்று அறுபத்து ஏழாகவும் நிப்டி நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டாகவும் உயர்ந்தது.
Nifty F M C G தவிர அனைத்து துறை குறியீடுகளும் ஏற்றத்தில் வர்த்தகம் செய்யப்பட்டன. அவற்றில் பெரும்பாலானவை லேசான எதிர்மறை சார்புடன் வர்த்தகம் செய்யப்பட்டன. நிப்டி ஐடி மற்றும் நிப்டி எண்ணெய் மற்றும் எரிவாயு ஆகியவை குறிப்பிடத்தக்க லாபத்தை ஈட்டின. ஆசிய சந்தைகளில் சீனாவின் ஷாங்காய் குறியீடு பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு மூன்று சதவீதமும், ஷென்சென் ஒரு சதவீதமும், ஜப்பானின் நிக்கே பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு ஒரு சதவீதமும், ஹாங்காங்கின் ஹாங்செங் குறியீடு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து ஆறு சதவீதமும் உயர்ந்தன. தென்கொரியாவின் கோஸ்பி பூஜ்ஜியம் புள்ளி எட்டு நான்கு சதவீதமும் உயர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் கியூபா இடையே இருதரப்பு உறவை மேம்படுத்தும் வகையில் ஹவானாவில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் குற்றவியல் விவகாரங்களின் பரஸ்பர சட்ட உதவிக்கான ஒப்பந்தம், கலாச்சார பரிமாற்றம் மற்றும் ஒத்துழைப்புக்கான நெறிமுறை ஆகியவை அடங்கும். இந்த ஒப்பந்தம் வெளியுறவுத்துறை இணையமைச்சர் பபித்ரா மார்கரிட்டா மற்றும் கியூபாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெரார்டோ பெனால்வர் இடையேயான சந்திப்பின் போது கையெழுத்தானது. கூட்டத்தின் போது இருதரப்பும் இரு நாடுகள் இடையேயான ஒத்துழைப்பில் முன்னேற்றத்தை மதிப்பாய்வு செய்ததோடு ஆர்வமுள்ள துறைகளில் ஈடுபாட்டை விரிவுபடுத்துவது குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டனர். சமீபத்திய ஆண்டுகளில் கியூபா தீவு கூட்டத்தை தாக்கிய சூறாவளிகளை தொடர்ந்து இந்தியாவின் ஆதரவிற்கு ஜெரார்டோ பெனால்வர் நன்றி தெரிவித்தார். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த பிரபல நடிகர் தர்மேந்திரா இன்று மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பினார். எண்பத்து ஒன்பது வயதான இவர் மும்பையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் நீண்ட நாட்களாக சிகிச்சை பெற்று வந்தார். இது தொடர்பாக அவரது குடும்பத்தினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஊடகங்கள் மற்றும் பொதுமக்கள் அவரது தனியுரிமையை மதிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் அவர் குணமடைய பிரார்த்தித்த அனைவருக்கும் தர்மேந்திராவின் குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நரகத்தின் கதவுகளை உடைத்து வந்தவன்.
ஏறுறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், நான் ரொம்ப வேகமா கார் ஓட்டுவேன்.
நானும் அவசரமா போகணும்.
மகளை கடத்திச் சென்ற சாத்தானின் கும்பலை துரத்த மரணத்தையும் தாண்டி பாயும் ஒருவன்.
உன்னை கொல்ல இன்னும் எத்தனை பேர் வருவாங்க?
தெரியல.
டிரைவ் ஆங்க்ரி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு ஐந்துக்கு உங்கள் டிடி தமிழில்.
अस्सी करोड़ लोगों को मुफ्त राशन की सौगात है। एक नहीं, दो नहीं, ये पांच साल तक की बात है। मुफ्त में आपको अन्न मिलेगा, हर परिवार हर मंथ मिलेगा, कहीं भी किसी भी राशन की दुकान से मिलेगा।
ये मोदी की गारंटी है।
जी हाँ, प्रधानमंत्री गरीब कल्याण अन्न योजना के तहत एक जनवरी दो हज़ार चौबीस से आने वाले पाँच सालों तक गरीब और अंत्योदय परिवारों को हर माह मुफ्त राशन मिल रहा है।
मुसीबतों की छुट्टी, मोदी की गारंटी।
செய்திகள் தொடர்கின்றன. தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வேளையும் இலவச உணவு வழங்கும் திட்டத்தை வரும் பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். இந்த திட்டத்திற்கான அரசாணை கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன்படி சென்னை மாநகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு காலை, மதியம், இரவு என மூன்று வேளை இலவச உணவு வழங்கும் திட்டம் அமலாக்கப்படும். இலவச உணவு திட்டத்தின் கீழ் சென்னை மாநகராட்சியில் முப்பத்தோராயிரத்து முன்னூற்று எழுபத்து மூன்று தூய்மை பணியாளர்கள் பயனடைவர். பின்னர் இந்த திட்டம் விரைவில் மற்ற இடங்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என தமிழக அரசு சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முழு நேர டிஜிபி இல்லாத காவல்துறை மீது குற்றவாளிகளுக்கு எப்படி பயம் வரும் என கேள்வி எழுப்பியுள்ள அதிமுக தமிழ்நாட்டில் நிரந்தர டிஜிபி இல்லாததால் குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக விமர்சித்துள்ளது. இது தொடர்பாக அக்கட்சி வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் சென்னையில் உள்ள காவல்துறை டிஜிபி அலுவலகத்தின் அருகே கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளதாக வரும் செய்திகள் மிகவும் கவலையளிப்பதாக கூறப்பட்டுள்ளது. கோவையில் பெண் ஒருவரிடம் நகை, பணம் கொள்ளை அடித்த வழக்கில் காவல்துறை டிஎஸ்பியின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. திமுக ஆட்சியில் காவல்துறையை எந்த லட்சணத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுவே சாட்சி என அதிமுக குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் முழு நேர டிஜிபி இல்லாத காவல்துறை மீது எப்படி குற்றவாளிகளுக்கு பயம் வரும் என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு ஏராளமான திட்டங்களை வழங்கியுள்ளதாக மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பட்டுக்கோட்டையில் பாஜக சார்பில் நடைபெற்ற தமிழகம் தலைநிமிர தமிழனின் எழுச்சி பயணம் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த பதினோரு ஆண்டு கால மத்திய பாஜக ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு வழங்கியுள்ள திட்டங்களை பட்டியலிட்டார். தஞ்சை மாவட்ட விவசாயிகளுக்கு சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் காப்பீடு வழங்கப்பட்டுள்ளதாகவும், திருச்சி, தஞ்சை, நாகை, தஞ்சை இடையே நான்கு வழிச்சாலைகள் மற்றும் ஆறு வழிச்சாலைகள் மொத்தம் அறுநூற்று பன்னிரண்டு கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். திமுக ஆட்சியில் டெல்டா விவசாயிகளுக்கு திட்டங்கள் அறிவிப்போடு நின்றுவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
இந்த தஞ்சை மண்ணில் மட்டும் தொண்ணூத்தி எட்டாயிரம் பேருக்கு இன்சூரன்ஸ் இல்ல, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸ் இன்னைக்கு கொடுத்திருக்குது பாரத பிரதமர் narendramodi அவர்கள். யாராலும் மறுக்க முடியாது. இன்னைக்கு திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் வரைக்கும் நாலு வழிச்சாலையை ஆறு வழிச்சாலையை மாற்றுவதற்கு நாற்பத்தெட்டு கோடி ரூபாய் மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. தஞ்சாவூர் சோழபுரத்திலிருந்து தஞ்சாவூர் திருச்சி ஆக இன்னைக்கு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு சாலைகள் போடப்படுகிறது. நாகப்பட்டினம் தஞ்சாவூருக்கு ஐநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் சாலைகள், நாலு வழிச்சாலை. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா நாலு வழிச்சாலை, ஆறு வழிச்சாலை. இன்னைக்கு எல்லா சாலைகளிலும் பார்த்தீங்கன்னா பெரிய ஃபேக்டரி மாதிரியே இன்னைக்கு அவ்வளவு தூரம் இன்னைக்கு தமிழ்நாடு விழிப்போடு இருக்கிறதுக்கு காரணம் மத்திய அரசு என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே கோவில் காவலாளிகள் கொல்லப்பட்ட வழக்கில் ஒருவரை காவல்துறையினர் சுட்டு பிடித்துள்ளனர். கோவிலுக்குள் நள்ளிரவில் புகுந்த ஒரு கும்பல் கொள்ளை முயற்சியை தடுத்த இரண்டு காவலாளிகளை வெட்டி கொன்றனர். மேலும் இந்த கொள்ளை கும்பல் கோவிலில் உள்ள கண்காணிப்பு கேமராக்கள், உண்டியல்கள், வெள்ளி பொருட்களை அடித்து நொறுக்கி சூறையாடின. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் இந்த இரட்டை கொலை வழக்கில் அதே ஊரை சேர்ந்த நாகராஜ் என்பவரை கைது செய்ய முயன்றபோது போலீசாரை தாக்கிவிட்டு அவர் தப்ப முயன்றார். இதையடுத்து அவரை போலீசார் சுட்டுப்பிடித்தனர். முனியசாமி என்ற மற்றொருவர் தப்பிய நிலையில் அவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். ரசாயன உரங்களை முற்றிலும் தவிர்த்து நஞ்சில்லாத உணவை நாட்டு மக்களுக்கு வழங்கிடும் வகையில் மத்திய அரசு பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தை சேலம் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை காண்போம்.
உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அத்தாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து என்கிறார் திருவள்ளுவர். உணவையே மருந்தாக வழங்கும் பாரம்பரிய ஞானமும் நிலையான வழிமுறைகளும் நம்முடைய வேளாண்மையின் ஆற்றல் சக்தியாக இருந்து வருகிறது. இதை கருத்தில் கொண்டு விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் அதே நேரத்தில் சுற்றுச்சூழல் சமநிலையை மீட்டெடுக்க வேண்டியதன் தேவையை உணர்ந்து நிலையான வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தின் கீழ் பாரம்பரிய விவசாய வளர்ச்சி திட்டத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்தது. கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த திட்டம் இயற்கை வேளாண்மை இயக்கத்தின் ஆணிவேராக இந்தியாவை மாற்றியுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த நடைமுறைகளை பின்பற்றவும், இயற்கை வேளாண்மைக்கான சான்றிதழை அணுகவும், நிலையான உற்பத்திக்கு வழிவகை செய்யும் சந்தைகளுடன் இணையவும் இந்த திட்டம் விவசாயிகளுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கியுள்ளது. பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் உயிர்ம வேளாண்மையை ஊக்குவிக்கும் விதமாக சேலம் மாவட்டத்தில் வேளாண்மைத்துறை சார்பில் பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டுள்ளன. அறுநூத்தி எண்பது விவசாயிகளை கொண்டு உயிர்ம வேளாண்மை குழுக்கள் உருவாக்கப்பட்டு நஞ்சில்லாத உணவு உற்பத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவில் செய்யப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் மாவட்ட வேளாண்மைத்துறை துணை இயக்குனர் கண்ணன்.
உயிர்ம வேளாண்மை முறையில் விளைவிக்கப்பட்ட விதைகள் கொள்முதல், உயிர்ம வேளாண்மை அங்கக இடுபொருட்கள் கொள்முதல், மண் பரிசோதனை, அறுவடைக்கு பிந்தைய தொழில்நுட்பங்கள் கையாளுதல், மதிப்பு கூட்டுதல் இயந்திரங்கள் வழங்குதல், அவர்களுக்கு பயிற்சிகள் மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகியவற்றுக்கான செலவினம் நிதி உதவியாக விவசாயிகளுக்கு வழங்கப்படுகிறது.
அடுத்த தலைமுறைக்கான நஞ்சில்லாத உணவை உறுதி செய்ய இயற்கை விவசாயம் மிகவும் அவசியமானதாகி வருகிறது. மண்ணை மட்டுமல்ல, மக்களையும் சீர்குலைக்காமல் பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம் தடுத்து வருகிறது. சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாரத்தில் உள்ள தும்பல் கிராமத்தில் உயிர்ம வேளாண்மை விவசாயிகள் மாபெரும் மாற்றத்தை உருவாக்கி வருகின்றனர். பூச்சிக்கொல்லிக்கு பதிலாக பூச்சி விரட்டியை உருவாக்கி நஞ்சில்லாத உணவை உருவாக்குவதாக கூறுகிறார் இயற்கை விவசாயி சுரேஷ்.
அடுத்த தலைமுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லாத விவசாயம் கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் முதல் நோக்கம். அடுத்தது சின்ன சின்ன வ வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் மற்ற நோய் பல நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரசாயனத்தை பயன்படுத்துறதுனால வருது. இதை நம்ம குறைச்சோம்னாலே மருத்துவ செலவுகள் வந்து எல்லாத்துக்குமே குறையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விவசாயத்திலையும் லாபகரமான ஒரு தொழிலாக மாற்றி கொண்டு போகலாம்.
நாட்டிற்கு மட்டுமல்ல, வீட்டின் எதிர்காலமும் நம்முடைய குழந்தைகள்தான். எதிர்கால தலைமுறைக்கான வாழ்வியலை ஆரோக்கியம் நிறைந்ததாக மத்திய அரசு மாற்றி வருகிறது. அரசின் பாரம்பரிய வேளாண் வளர்ச்சி திட்டம் நஞ்சில்லாத உணவு பொதுமக்களுக்கு கிடைப்பதை உறுதி செய்கிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் தும்பலிலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே வீட்டின் பூட்டை உடைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். மாங்கனாம்பட்டு கிராமத்தை சேர்ந்த தஸ்லீம் என்பவரது வீட்டில் ஆள் யாரும் இல்லாததை நோட்டமிட்ட மர்ம கும்பல் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்த சுமார் முப்பது சவரன் தங்க நகை மற்றும் எழுபத்து ஐந்தாயிரம் ரூபாய் பணம் திருடிச் சென்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதில் விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் அவர்களிடம் இருந்து பதினைந்து சவரன் நகைகள் மற்றும் ஏழு லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் காலியாக உள்ள முதன்மை கல்வி அலுவலர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பெரும்பாலான மாவட்டங்களில் முதன்மை கல்வி அலுவலர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு புதிய பள்ளிகள் தொடங்குதல், தரம் உயர்த்துதல் போன்ற முக்கியமான பணிகளை செய்யும் இடத்தில் அந்த மாவட்ட கல்வித்துறையின் முதன்மை அதிகாரி இல்லாத பட்சத்தில் எவ்வாறு சிறப்பாக செயல்படுத்த முடியும் என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மாவட்டத்தின் முதன்மை கல்வி அதிகாரியின் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் எடுத்துரைத்துள்ள ராமதாஸ் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே போலீஸ் வாகனம் மோதியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் உயிரிழந்தனர்.
சிட்டப்பட்டியை சேர்ந்த பிரசாத் தனது குடும்பத்தினருடன் தனது உறவினர் வீட்டுக்கு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். பின்னர் ஊருக்கு திரும்பும் வழியில் மற்றொரு உறவினரையும் அவரது இருசக்கர வாகனத்தில் ஏற்றிக் கொண்டு சென்றார். அப்போது எதிரே அதிவேகமாக வந்த காவல்துறை வாகனம் இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பிரசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவரது மனைவி மற்றும் மகன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்த நிலையில் அந்த உறவினர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் போலீஸ் வாகனத்தை இயக்கிய ஓட்டுநரை கைது செய்ய வலியுறுத்தி பிரசாத்தின் உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருச்சியில் உள்ள அமைச்சர்களின் இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது வதந்தி என்று தெரிய வந்துள்ளது. திருச்சி மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்திற்கு வந்த மின் அஞ்சலில் திருச்சியில் உள்ள நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷின் இல்லங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் இரண்டு அமைச்சர்களின் வீடுகளிலும் சோதனை மேற்கொண்டனர். அதில் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது வதந்தி என தெரிய வந்தது. இது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சியுடன் புதிதாக இணைக்கப்பட்ட சில பகுதிகளில் மழை நீருடன் சாக்கடை கழிவு நீர் கலந்து வீடுகளை சூழ்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். தூத்துக்குடி மாநகரை ஒட்டி அமைந்துள்ள பூ பாண்டியாபுரம், புதிய முனியசாமிபுரம், மாப்பிள்ளையூரணி உள்ளிட்ட பகுதிகள் தற்போது தூத்துக்குடி மாநகராட்சியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பகுதியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாததால் அப்பகுதி முழுவதும் மழைநீர் சூழ்ந்து குளம் போல் காட்சியளிப்பதாக கூறப்படுகிறது. இந்த மழை நீருடன் அருகே உள்ள மாநகராட்சி பகுதியிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் கலந்திருப்பதால் கொசு உற்பத்தியாகி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகி வரும் அப்பகுதி மக்கள் வீடுகளை மட்டுமல்லாமல் குடிநீர் பைப்புகள் முழுவதும் கழிவுநீர் சூழ்ந்துள்ளதால் குடிநீர் எடுக்க முடியாமலும் அவதிப்பட்டு வருகின்றனர். ஜமைக்காவில் ஏற்பட்ட மெலிசா புயலால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நாற்பத்தி ஐந்தாக உயர்ந்துள்ளது. கடந்த மாதம் மேற்கு ஜமைக்காவில் கரையை கடந்த ஐந்தாம் பிரிவு மெலிசா புயலால் பல்வேறு பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இந்த பேரழிவால் பதினைந்து பேர் மாயமானதாகவும் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பும் இருப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் முப்பதாயிரம் குடும்பங்கள் தங்கியிருந்த இடங்களை விட்டு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது ஆயிரத்து நூறு பேர் அவசர தங்கும் இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட சாலைகள் இன்னும் தடுப்புகளால் மூடப்பட்டுள்ளன. மின்சாரம் அறுபது சதவீத பயனாளர்களுக்கு மீண்டும் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு எண்ணூறு ரூபாய் குறைந்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமிற்கு நூறு ரூபாய் குறைந்து பதினோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
வெள்ளி விலை கிராமுக்கு மூன்று ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் நூற்று எழுபத்து மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து எழுபத்து மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து எட்டு ரூபாய் அறுபத்து மூன்று காசாக உள்ளது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை தொன்னூற்றோரு ரூபாய் ஐம்பது காசாகவும் உள்ளது. கோவாவில் நடைபெற்று வரும் ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டியின் நான்காவது சுற்றின் முதல் ஆட்டத்தில் இந்தியாவின் முன்னணி கிராண்ட் மாஸ்டர்கள் அனைவரும் அடுத்த சுற்றுக்கு முன்னேறி சமநிலையில் இடம்பெற்றுள்ளனர். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் தொடரில் ஐந்து இந்திய வீரர்கள் நான்காவது சுற்றுக்கு முன்னேறி தங்களின் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றனர். நான்காவது சுற்றில் இரண்டு போட்டிகள் கொண்ட கிளாசிக் போட்டிகளில் வெற்றி பெற்றால் ஐந்தாவது சுற்றுக்கு முன்னேற முடியும். கிளாசிக் போட்டிகளில் சமநிலை ஏற்பட்டால் டை பிரேக்கர் மூலம் அடுத்த சுற்றுக்கான தேர்வு நிர்ணயிக்கப்படும். இந்த சூழலில் நேற்று நடந்த நான்காவது சுற்றுக்கான முதல் போட்டியில் இந்திய வீரர்கள் ஐந்து பேரும் சமமான நிலையை எட்டியுள்ளனர். பிரக்ஞானந்தா ரஷ்யாவின் டேனியல் டூபோவின் நெருக்கடியை சமாளித்து டிரா செய்தார். அர்ஜுன் எரிகைசி வெறும் இருபது நகர்வுகளில் ஹரிகிருஷ்ணா, கார்த்திக் வெங்கட்ராமன் மற்றும் பிரணவ் வெங்கடேஷ் ஆகியோரும் தங்கள் ஆட்டங்களை சமன் செய்தனர். இன்று நான்காவது சுற்றின் இரண்டாவது ஆட்டம் நடைபெற உள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை ஐந்து மணிக்கு. வணக்கம்.